சமர் வந்தாச்சு ஒன் பார் திஸ் ஹாலிடே கிட்ட விட்டுருங்க நாங்க பாத்துக்கிறோம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நல்லணையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லணையின் அதிகபட்ச வெலை ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலணையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தெட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லணை வாங்கலாம் இல்ல இன்றைய நேர்காணலி நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் கங்கராஜ் பாண்டே அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு இந்த பொதுக்குழுக்கு முன்பாகவே இந்த போஸ்டர் அடிக்கிற சம்பவம் நடந்தது புசியானந்தான் அடுத்த முதல்வராகணும் அப்படிங்கிற போஸ்டர்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதெல்லாம் ஆர்வ கோளாறு வேறு முதல் முறை கட்சி முதல் முறை அரசியல் அனுபவம் வேறு ஒன்றும் கிடையாது இதில் பெரிய புலவு ரெண்டு அணி ரெண்டு டீமு உள்கூத்து சேலஞ்ச் பண்ணுறாங்க ஒரு நாவலர் நெடுஞ்சிரியனா கலைஞராங்கிற சண்டை வந்துடுச்சுங்கிற அந்த பிஸ்னஸ்லாம் கிடையாது த வே கா அப்படின்னா அது வந்து விஜய் வெற்றி கழகம்னா விஜய் கட்சி அவ்வளோதான் அதில் வந்து ரெண்டாவது குழப்பம் கிடையாது யாராக இருந்தாலும் அவருடைய தலைமையேற்று தான் போனோம் இன்னமும் ஒரு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரியில் வந்து ஒருத்தரை நீக்கினா கூட நீக்கப்பட்டவர் தான் நீக்கப்பட்ட கழிதான் அது வந்து விஜய் சேரஞ்ச் மண்ட் யாரும் நகர முடியாது வந்தவங்க வரப்போறவங்க ஏற்கனவே இருக்கிறவங்க டே இருந்தவங்க யார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் நீக்கப்பட்டால் கூட அவர்கள் விஜய் ஆக முடியாது அது வந்து விஜய் கட்சி அவ்வளோதான் சீமான் கட்சியில் நிறைய பேர் வந்ததோ போனதை பார்த்தோம் அது சீமான் கட்சி அவ்வளோதான் அவர் அங்கே இருப்பார் அது வந்து மற்றவங்க இருப்பாங்க போவாங்க அதெல்லாம் இருக்கலாம் அதெல்லாம் அதனால் செட் பேக்ஸ் அதெல்லாம் இருக்கலாம் போகலாம் வைக்கலாம் ஆனால் அது வந்து சீமான் கட்சி அது சீமானை வச்சு தான் அதுபோல் இது வந்து விஜய் கட்சி விஜயை வச்சு தான் அதனால் வந்து அங்கே போட் போட்டி கோஷ்டி பூசல் ஐரையை விட்டு ஏராள படிக்க பார்க்குறாங்க பல்ஸ் பார்க்குறாங்க அதெல்லாம் நான் இதையே நம்மளை முதல் அரசியல் முதல் அனுபவம் அதனால ஆர்வ குழா பணம் கொடுத்து அந்த மாவட்ட செயலாளர்கள் பதவி நகர செயலாளர் எல்லாம் வந்து கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி அங்கே எல்லா கட்சியிலுமே அப்படி நடக்குது அப்படி நடக்கும் அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு சரி பண்ணி அதை வந்து தகுதியானவர்களுக்கு கொடுக்கணும் அதுதான் சரி எல்லா கட்சியிலுமே இருக்கு பணம் கொடுத்து பதவிங்கிறது பாஜக காங்கிரஸ் திமுக அதிமுக எல்லா கட்சியிலும் இருக்கும் அது நடந்தே தீர்வு நடக்கும் உங்களுக்கு தெரியாமல் செய்வாங்க கட்சிக்காக சில செய்வாங்க தங்களுக்காக செய்வாங்க தங்கள் ஜாதிக்காக செய்வாங்க தங்கள் ஊருக்கு ஆசைவாங்க தங்கள் பழக்கத்துக்கு ஆசைவாங்க இதெல்லாம் நடக்கும் அதை வந்து சரி பண்ணி சரி பண்ணி தகவல் கேள்விப்பட கேள்விப்பட அதை வெரிஃபை பண்ணி அதை வந்து சரி பண்ணி உண்மையான தொண்டர்கள் கொடுக்கறதுக்கு நல்ல வாய்ப்பு அப்படியே அந்த தீர்மானத்துக்கு வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு தீர்மானம் இது ஆஸ் யூஷுவல் வந்து அதிமுக திமுக போன்ற கட்சிகள் வந்து பொதுவெளிகளில் பேசியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் அதுதான் அவங்களுடைய கொள்கையாகவும் வச்சுருக்கிறாங்க அதை தாண்டி வேறு எதுவும் கவனம் பெற மாதிரி உங்களுக்கு எதுவும் தோணுச்சா ஒன்றுமே தோணலை வழக்கமான சம்பிரதாயம் ஈழப்பிரச்சனைக்கு பொதுவாக்கெடுப்பு வாக்கெடுப்பு நடத்துணுங்கிறது உள்பட எல்லாமே வழக்கமாக ரொம்ப முன்னாடி இதற்கு முன்னாடி ஒவ்வொரு கட்சியும் விட்ட தேர்வு அறிக்கைகள் ஒவ்வொரு கட்சியும் விட்ட மாநாட்டு தீர்மானங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளப் பண்ணி இன்றைக்கி எதெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து வச்சுட்டு வரிசையை அடிக்கிட்டு போயிட்டாங்க ஒரு பதினேழு தீர்மானம் போட்டு வச்சுருக்காங்க அதில் ஐ டோன்ட் சி எனி திங் நியூ ஏதாவது ஒன்றாவது பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க வேண்டாம் சரி எங்கள் விமான நிலையம் அமைக்கணும் அது அரசாங்கம் ஒரு கட்சிங்கிறது சஜெஸ்டிவாக இருக்கணும்ல பரந்தூரில் வேண்டாம் ரைட் அடுத்து வளர்த்து சொல்லுங்க அடுத்து எங்கே சொல்லுங்க எங்கே வேணும்னு சொல்லுங்கள் உங்களுக்கு சென்னை விமான நிலையத்து எங்கே அமைக்கிறது சென்னை விமானம் டூ எங்கே அமைக்கிறது ஹைதராபாத் விமான நிலையம் எங்கே இருக்குது பெங்களூர் விமான நிலையம் எங்கே இருக்குது திருவனந்தபுரம் விமானம் எங்கே இருக்குது எங்கே மாற்றலாம் எவ்வளோ தள்ளி வைக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் ஒரு அஜி சொல்லுங்க சார் பரந்தூர் வேண்டாம் மூணு இடம் பார்த்து மூணு இடத்துல பெட்டர்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க சரிங்களா மூணு இடத்தை பார்த்து ரெண்டு கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் சில ரெண்டு பேரும் பார்த்து இது இதுன்னு சொல்லி மூணில் பறந்து கடைசி இங்கே வந்து பாட்டியிருக்காங்க நீங்கள் வேறு ஒன்று சொல்லுங்கள் பரந்தூரில் பத்தாயிரம் பேர் பாதிக்கப்படுவாங்கன்னா இன்னொரு ஊர்லயும் பாதிக்கப்படுவாங்க எந்த ஊரில் போட்டாலும் பாதிக்கப்படுவாங்க என்ன டவுட் இன்றைக்கி கவிக்கு கவியரசர் கவிப்பரரசு வைரமுத்து பிறந்த வீடு எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு வைகை அணைக்கு உள்ளே இருக்குது அவர் வீட்டை போய் பார்க்கணுன்னா வை அணைக்குள்ளே தான் ஒரு முடியும் அவர் குடியிருந்த பிறந்த குடிசை வந்து காணாமல் போய் அங்கே அணை வந்துருச்சு நீர்க்கட்டு பகுதி வந்துருச்சு என்ன செய்ய முடியும் அப்போ வந்து அஞ்சு மாவட்ட மக்களுக்கு பயன்பெறக்கூடிய ஒரு அணை அமையணும்னா ஒரு அஞ்சு கிராம மக்களை காலி பண்ணத்தான் வேண்டும் இது காமராஜர் செஞ்ச விஷயம் அவரை நீங்கள் என்ன மக்கள் தலைவர்னு சொல்வீங்களா வேறு ஏதாவது சொல்லுவீங்களா அப்போ வளர்ச்சிக்கு போடும் ரெண்டுக்கும் பேலன்சிங் ஆகணும் சொல்லுங்கள் விவசாயம் பாதுகாக்கணும் நீர்வளம் பாதுகாக்கணும் அந்த ரெண்டுக்கு பேலன்சிங் ஆகணும் பண்ணணும் நீங்க வேண்டாம்னு சொன்னால் வேற ஒரு வழி சொல்லுங்க இங்க ஒரு வாய்ப்பு இருக்குது அதை ஏன் அமைக்கல நீங்க கேளுங்க ஒவ்வொரு தீர்மானம் நீங்க எல்லா தீர்மானம் சொல்லினா பழைய கதை ரெண்டாவது ஒண்ணு ஒன்னு சொல்லிடு அது திமுக உட்பட எல்லா கட்சிக்கும் பொருந்தும்னாலும் சொல்லிடு பதினோராவது தீர்மானம் சொல்லுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் பிரதிநிதி எல்லாருக்கும் கொடுக்கணும் சமநீதி சமூக நீதி அப்படிங்கிறது அப்பதான் பொருந்தும் தொகுதி மறுசறைப்பு நிறுத்தி வைக்கணும் தொகுதி மறுசீரமைப்பு ஏன் நிறுத்தி வைக்கணும் தொகுதி பரிசீர்ப்புங்கிறது மக்கள் தொகை அடிப்படையில் அமைஞ்சிரும் மக்கள் தொகை அடிப்படையில் அமைஞ்சா தமிழ்நாடு பாதிக்கப்பட்டுரும் வட மாநிலங்கள் வாழ்ந்தோம் அதானே திமுக ஜாதிவாரி செய்வீங்க மக்கள் தொகை அடிப்படையில் யார் யார் எவ்வளவு பாப்பீங்க ஒரு சமூகம் கூட அவங்களுக்கு கூட பங்கு ஒரு சமூகம் குறை பங்கு அதானே ஜாதிவாரி கணக்கிடுது பாமக திமுக நாம் தமிழர்ல இருந்து அதிமுக தாவேக்கா வரைக்கும் அத்தனை பேர் நாம் எது கேட்கறீங்க ஜாதிவாரி ஜாதிவாரி கணக்கீடு எதுக்கு எவ்வளோ மக்களோ அவ்வளவு இடஒதுக்கீடு அதானே அப்ப தொகுதி மறுசீரமைப்பு என்னது எவ்வளவு மக்களோ அவ்வளோ தொகுதி ஓகேவா ரெண்டு தீர்மானமும் ஒரே இடத்துல இருக்கு அவங்க ரெண்டுக்கு ஏதாவது புரிதல் இருக்குதா நான் கேட்குறேன் எல்லா கட்சியிலையும் கேட்குறேன் சொல்ல புரியுங்களா அங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து அதன் அடிப்படையில் பிரதி பிரதிநிதித்துவ விகிதாச்சார அடிப்படையில் கூடும் எவ்வளவு பேர் இருக்கிறோம் எவ்வளவு கூடும் சரிங்களா இப்போ வந்து ஒரு பேச்சுக்கு பட்டியல் தவறுக்கு பதினெட்டு சதவீதம் இருக்கு இன்னைக்கு ஒதுக்கி பட்டியல் தவறு இருபத்தி மூணு சதவீதம் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க கூட கேட்பீங்களா மாட்டீங்களா சரிங்களா ஒரு வேற ஒரு சமூக நாடாறு தேவர்னு ஒருவங்க பிசியில் வந்து எம்பிசியில் உட்காந்துருக்கிறாங்க அவங்களுக்கு வந்து எட்டு சதவீதத்துக்குள்ள பன்னெண்டு சதவீதம் இருக்குது கூட கேட்பீங்களா மாட்டீங்களா சரி ஒருத்தர் ஒரு சமூகம் குறைஞ்ச வச்சு உங்களுக்கு செய்வீங்க அவங்களுக்கு ஜாதிவாரி எதுக்கு சார் கேட்குறீங்க ஜாதிவாரி இடம் கடற்கரப்பு எதுக்கு கேட்குறீங்க அதற்கடிப்பெல்லாம் தானே அப்போ இங்கே பண்ணலாம் தொகுதி வாரிக்கு என்ன செய்யணும் ஏதாவது லாஜிக் இருக்குதா ஒரே தீர்மானத்தில் எப்படி ரெண்டு முரணு வைப்பீங்க எல்லா கட்சியும் நான் வந்து தாவேக்கா இன்னைக்கு பண்ணதுனால நான் கேட்குறேன் அந்த தீர்மானத்தை நீங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டதுனால சொல்

ஜாதிவார் கணக்கில் வந்து என்ன செய்யப்படுங்க போது அரசியல் தெளிவு இல்லாமல் அல்லது மக்களை ஏமாற்றுவதற்காக எல்லா கட்சிகளும் செய்கிற விஷயமும் சொல்றோம் அதான் இந்த பதினேழு தீர்மானம் நத்திங் நியூ அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றீங்கல்ல அது எல்லாத்தையும் நியூ பார்த்து நீங்க சொல்லுங்க அது எல்லாமே தமிழ்நாடு மக்கள் நலன் சார்ந்து தமிழ்நாடு ஒரு பல்சா இருக்கு அது மட்டும் இல்லாம அது தமிழ்நாடு நலன் சார்ந்து இருக்கு அப்படின்னு பொதுவாக்கெடுப்பு ஈழத்துல நடத்தணும் யார் சொல்ல முடியும் யார் செய்ய முடியும் யார் நடத்த முடியும் இலங்கை மட்டும்தான் நடத்த முடியும் எந்த நாடுகளும் சொல்லி கேட்க முடியும் ஐனா சொன்னா கூட கேட்கும் ஐனா சொன்னாம கேட்காம நூறு நாடு இஸ்ரேல் கேட்கல பாலஸ்தீன் கேட்கல நூறு நாடு கேட்கல பாகிஸ்தான் கேட்கல சைனா கேட்கல ரஷ்யா கேட்கல யூஎனோட உத்தரவு கேட்காம நூறு நாடுகள் எப்படி அவன் இலங்கை மட்டும் கேட்பான் அப்போ அதுல எது வேல்யூ இருக்குதா ஒரு கட்சி ஒரு சம்பளம் அதுதாங்க ஒரு சம்பிரதாயம் நம்ம இதெல்லாம் போட்டுரும் என்னோட தப்பா நினைப்பாங்க விடுதலைக்கு ஒன்னு தமிழ் ஆர்வத்துக்கு ஒன்னு ஜாதிக்கு ஒண்ணு நீதிக்கு ஒண்ணு ஒன்னு போட்டுக்கோங்க கோப்பு வாரியம் அந்த சட்ட அதுக்கு எதிர்ப்பு வாரியத்துல என்ன பிரச்சனை சொல்லுங்க திருச்சியில் அந்த ஒரு ஊரே வந்து வகுவாரி சொந்தம்ன்றாங்க ஒரு கோயிலே சொந்தம்ன்றாங்க பல் சொல்லுங்க அதுக்கு தீர்வு சொல்லட்டும் அண்ணன் விஜய் சொல்லட்டும் அண்ணன் ஆதவர்ஜனா சொல்லட்டும் சி டி நிர்மல்குமார் சொல்லட்டும் ராஜமோன் சொல்லட்டும் பொதுச்சலாளர் ஆனந்த் சொல்லிட்டு யாராவது ஒரு பெருமானார் சொல்லட்டும் எப்படி வந்து பலாயிரம் வருஷமான கோயில் வந்து வகுபாரி சொந்தமாயிரும் இஸ்லாமே ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழசு அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் அதுக்கப்புறம் இஸ்லாம் இங்கே வந்தாங்க அப்புறம் இங்கே இருந்தால் கன்வெர்ட் ஆனாங்க இங்கே வந்த ஒரு பெருமக்கள் வந்து கொடுத்துட்டாங்க தானம் கொடுத்தாங்க எல்லாமே ஓகே எப்படி ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் பழைய கோயிலை கொடுப்பாங்க கோயிலையும் சேர்த்து உழைக்க வாங்கிடுறீங்களா அப்ப எப்படி ஒரு கோயில் சொந்தமா இருக்கும் எங்க அவர் வந்து ஒரு வஹ்பு வாரிய ஒரு நிர்வாகி சொல்றாச்சு வஹ்பு வாரியம் வந்து எங்களோட இருங்க லேண்ட் எங்களோடதுங்க அதுல ஒரு கோயில் இருக்கலாம்லங்க அப்படின்றது அப்போ லேண்ட் வாங்கினதுக்கு பிறகு உள்ள கோயில் வேற கோயில் இருக்கிற லேண்ட் வேற எப்படி வந்து பல்லாயிரம் வருஷம் உள்ள கோயில் வந்து எப்படி வகுவாரியத்துக்கு வரும் அது ஒரு பதில் சொல்லுங்க கேரளாவில் சர்ச்சுகள் எதிர்க்கின்றன வகுப்பு பெற்றது அப்போ வந்து சிறுபான்மைக்கு எதிரான விஷயமா இங்கே இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க அங்க கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்போ இதை ஒழுங்கமைக்கணும் அமைக்கணும் இப்ப வஃபுவாரி தான சொல்றாங்க இந்துக்கள் கொடுத்துட்டாங்களா பகுவாரி கலைச்சிட்டாங்களா பகுவாரின் ஒன்று இருக்காதுன்னு சொல்லிட்டாங்களா பகுவாரித்துல இந்துக்கள் இருக்கலாம்னு சொல்லிட்டாங்களா சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்லக்கூடிய மாநாட்டில் கலந்துக்கிற ஒருத்தர் வந்து இந்து சமய அறையத்துறையின் அமைச்சரா இருக்க முடியும் ஒரு அதிகாரி கண்காணிக்கிறதுக்கு இருக்க கூடாதா ஆடிட் பண்றதுக்கு கண்ட்ரோல் பண்றது இருக்க அப்ப அதிகாரி கொடுத்துருக்கீங்க மத்தம் அது இப்படி எனக்கு ஒண்ணு புரியவே இல்லையே இன்னைக்கு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் கிறிஸ்தவர்கள் மற்ற மதத்தவர்கள் மனம் கோணாம அவங்களுக்கு வேற வாழை வேலை கொடுப்போம் அப்போ இருக்காங்களா இல்லையா வந்துட்டாங்களா இல்லையா அப்படி ஒரு மசூலியில் அப்படி ஒரு சர்ச்சில் செஞ்சிருவீங்களா கபாலீஸ்வரர் கோயில சுற்றி எவ்வளோ கடைகள் இருக்குன்னு பாருங்க யார் யார்கிட்ட இருக்குன்னு பாருங்க எல்லாத்தையும் பெருந்துமே ஏற்கக்கூடிய மதமும் இந்து மதம் இருக்கு எந்த சண்டையும் இல்லாமல் எந்த சச்சரவும் இல்லாமல் நீங்கள் வந்து வக்வ்வாரி தூண்டி விடுறீங்க வகுபாரித்துக்கு எதிராக என்ன இருக்குது அப்படி தானே தலாக்கு தூண்டி விட்டீங்க அப்படித்தானா சிஏக்கு தூண்டி விடுங்க தலாக்கு பிரச்சனை எங்கே போச்சு ஒரு தலாக்கில் நீங்கள் கேஸ் போட முடியுமா நீங்க இந்து தான் நினைக்கிறேன் சரிங்களா நீங்க ஒரு கேஸ் போட முடியுமா தலாக்கில் தெரியுமா உங்களுக்கு யார் கேஸ் போட முடியும்னு ட்ரிபிள் தலாக்கில் பாதிக்கப்பட்ட மனைவியோ மனைவியின் ரத்த உறவினர்கள் மட்டும் தான் போட முடியும் அந்த லேடி அல்லது அவங்க அண்ணே அவன் தங்கி தங்கச்சி அண்ணன் உறவு மட்டும்தான் நான் வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு அவர் பாதிக்கப்பட்ட குடும்பம் நீங்க போய் நிக்க முடியாது அவள் அது குடும்பத்துல இஸ்லாமிய பெண்களுக்காக கொண்டு வரப்பட்ட முஸ்லீமுக்கு எந்த முஸ்லீம் சிஏ அமலாகி நூறு போலி பிடிச்சு நூறு பேர் உள்ள வந்துட்டான் எந்த எந்த இந்திய முஸ்லீமுக்கு ஆபத்தாக இருந்தது நீ என்ன சொல்லி பிரச்சாரம் பண்ணீங்க வக்வாரிய கலைப்பா சும்மா ஒண்ணு போட்டு வைப்போமே அப்படின்னு எல்லாமே சம்பிரதாயத்துக்காக இருக்கு எதுவுமே தீர்வு நோக்கி இல்ல அதுவும் மக்கள் நலம் சார்ந்து அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியும் எப்படி சம்பிரதாயம் நீங்க சொல்லுங்க பாண்டே சார் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க இது பாருங்கன்னு சொல்லுங்க ஏதாவது புதுசு சொல்லுங்க பாலியல் வன்கொடுமை நடக்குது தமிழ்நாட்டுல இந்த அரசாங்கம் பார்த்துட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் அது எல்லாமே முக்கியத்துவம் தானே ஆமா உண்மைதானே இல்லைன்னு இல்லன்னு உண்மை உண்மைதானே சொல்றேன் என்ன புதுசுன்னு அது எல்லோரும் தானே சொல்கிறாங்க ஆமாம் அப்படி தான் செய்யணும் அது வந்து கரெக்ட் தான் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் ரொம்ப லெத்தாரிச்சிக்காக இருக்கிறாங்க ரொம்ப அதிகரிச்ச போது கவலைக்குரிய விஷயம் தான் விஜய் ஸ்பீச் எப்படி பார்க்குறீங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் பேசியிருக்காரு பட் அது ஒரு ஃபயர்ஃபுல் ஸ்பீச்சாக இருக்குது அப்படின்னு சொல்லி தாவை கத்தோட இன்னைக்கு வந்து ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காரு விஜய் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டை வச்சுக்கிட்டு பண்ணுறவர் இல்லை அவரால் ஒரு திருக்குறள் சொல்ல முடியும் அவரால் ஒரு இங்கிலீஷ் கோட் கொடுக்க முடியும் அவரால் ஒரு ஒன்றரை நிமிஷம் தடையில்லாமல் இங்கிலீஷில் தப்பு இல்லாமல் பேச முடியும் நான் வந்து இன்டெலிஜென்ட் அப்படின்னு நாலு பேர் தமிழ்நாட்டில் அரசியல் இருந்தீங்கன்னா பயங்கரமான ஸ்பீச் பேச்சில் அவர் அடிச்சுக்கிட்ட ஆள் கிடையாது நான் பயங்கரமாக இருந்தீங்கன்னே நான் அவர்களுக்கும் சேலஞ்ச் கொடுக்க ஆள் தான் காட்டியிருக்கேன் பியூட்டிஃபுல்லாக ஸ்பீச் டெலிவரி பண்ணியிருக்கேன் அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை புதுசு என்னங்கிறது மட்டும்தான் தான் நல்ல ஸ்பீச் ஒரு கட்டமைக்கப்பட்ட அழகான ஸ்பீச் நல்ல அழகாக அந்த அந்த எமோஷன்ஸ் நம்ம வந்து டிராமான்னு சொன்னால் தப்பாக நடிச்சிடக்கூடாது சென்ஸில் நான் சொன்னேன் அதாவது என்ன இருக்கணுமோ மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே மாண்பு மு தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற அந்த ஏத்த எல்லாம் பியூட்டிஃபுல்லாக டெலிவரி ஆச்சு எல்லாம் நல்ல ஸ்பீச்சும் பியூட்டிஃபுல்லாக ஸ்பீச் புதுசு எண்ணங்கள் நான் இது வரைக்கும் வந்து மோடியை வந்து அவர் பேசவே இல்லை அதாவது பாஜகவு விமர்சிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னிச்சாங்க அதெல்லாம் நீங்களும் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் தென்மரத்தில் ஒரு கூத்து பணமரத்துக்கு கூத்துங்கிறது அந்த டைலாக் அவ்வளோ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு அது அவர் ரெண்டையுமே பா பாசிசம் பாயாசம் ஆரம்பித்த காலத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு அவர் எப்பயுமே விமர்சிக்கிறார் பேரை சொல்லுமா சொல்லணுங்கிற அவர் சொன்னதில் ரொம்ப நியாயம் இருக்குது அது அவசியமே இல்லை ஸ்டாலின் பேர் சொன்னா தான் ஆச்சா தமிழக அரசுன்னு சொன்னா யார் அது நரேந்திர மோடி பேர் சொன்னா தான் ஆச்சா இப்ப பேர் சொல்லிட்டாரு அப்ப என்ன ஆச்சு படம் இன்னேத்துல இருந்து எதுக்கு இல்லை அவர் எல்லாத்து சம்பந்தம் இல்லாமல் ஏத்துட்டு இருந்தார் சம்பந்தம் எல்லாம் இருந்தார் பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்துனதுக்கு பாஜக கவன நாடகம் ஆடுதுன்னு விமர்சனம் பண்ணார் அது யாரும் நீங்க கேட்கவே இல்ல ஏன் பாஜக தமிழ்நாடு அரசு எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுது அதுக்கு எதுக்கு பாஜக திட்டுறீங்க ரெண்டு பேரும் உள் குத்து கவன நாடகம் என்ன கவன நாடகம் சொல்லுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்து ஊழல் வெள்ளமும் லஞ்ச புயலும் புயலும் வந்து காணாம போயிடும் அப்படின்னு அமித்ஷா ட்வீட் போடுறாரு அப்ப தமிழ்நாடு அரசை மாத்துவேன் தான் அர்த்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாள் ஆட்சி மாவட்டம் எங்கள் ஆட்சி வரும் அர்த்தம் அப்ப நீங்க திமுக ஆட்சியை ஒழிப்பேன்னு சொல்லக்கூடியவரை உள்கூத்து கூட்டணி வந்து ஒரே எதிரி திமுக தான் உங்களுக்குள்ள அவருக்கு என்ன குத்து நீங்க பீட்டிமா நான் சொல்ல புரியுதா ரெண்டாயிரத்தி இருபத்தாள் திமுக ஆட்சியாக ட்ரோன் சொன்ன அமித்ஷா வந்து குத்து இன்னைக்கு ஸ்பீச் சொல்றாரு உங்களுடைய மறைமுக எஜமானர்கள் பிஜேபின்றார் நீங்கள் வந்து திமுக அழிப்போம்னு சொல்லி சொல்றீங்க நான் நூறு முறை சொல்லிட்டேன் தவேகா வந்ததே பிஜேபிகளை மறுபடி டிஎம்கேக்கு நல்ல லாபம் அப்படின்னு அப்ப தவேகாவுடைய வருகை திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிளவுபடுத்தும் அப்போ யாருடைய பீட்டி யாருன்னு கேட்டால் அரசியலில் உங்களுக்கு ஒரு பாதை இருக்கு உங்களுக்கு பயனு நீங்கள் பாஜகத்தான் ட்ரெண்டு அப்படின்னு நினச்சிட்டு பண்ணீங்கன்னா என்ன லாபம் அவங்க எங்கே இருக்கிறாங்க ஏன் நீங்கள் காங்கிரஸ் விமர்சிக்கலை ஏன் நீங்கள் அதிமுக விமர்சிக்கலை ஏன்னா காங்கிரஸ் ஆட்சியில அதிமுக ஆட்சியில் இங்கே மாநில அரசு பிரச்சனை நீங்கள் எப்படி மத்திய அரசை திட்டுவீங்க மெட்ரோ ரயிலுக்கு வந்து சொல்லுன்னா இவங்க காசு கொடுத்தாங்க எந்த விஷயத்துக்கு செஞ்சுருக்காங்க நீங்கள் பரந்தூருக்கு ரெண்டு அரசையும் திட்டுங்க நியாயம் இருக்குது ஏன்னா நிலத்தை பிடிச்சி கொடுத்தது இவங்க விமான நிலையம் கட்டப்போறது அவங்க சம்பந்தம் இல்லாமல் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாதிக்கப்பட்டால் அதுக்கு கூட உங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் என்ன கிடைக்க எனக்கு புரியவே இல்லை எல்லாத்துக்கும் ஒரு ஒன்று இங்கே ஒன்று சொல்லிட்டோமே அப்படின்னா ரெண்டாவது அங்கே சொல்லிடணும் இன்றைக்கே பாருங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த உடனே படக்குன்னு மாண்புமிகு தமிழ பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே இங்கே சொல்லிட்டாங்க இது என்ன பதட்டம் எனக்கு புரியவே இல்லையே உங்களுக்கு நோக்கமே இல்லையே நீங்க அகில இந்திய கட்சி கிடையாது நீங்க சந்திக்க போறது மக்களவை தேர்தல் கிடையாது உங்களுடைய எதிரி தமிழ்நாட்டில் இருக்காங்க நீங்க தமிழ்நாட்டு அரசியல் பண்றீங்க இதுக்கு அங்கங்க கூட்டு இருக்கீங்க எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல எனக்கு அவன் கூட்டு போயிட்டு அதுல என்ன லாபம் இருக்குன்ற தமிழ்நாடுங்கிறது ஒரு தனித்துவமான மாநிலம் நிறைய பேருக்கு வந்து தண்ணி காட்டிய மாநிலம் என்ன வகையில் அவர் குறிப்பா சொல்றது பாஜக சொல்றாரு என்னோட சொல்லி அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து பாஜக தமிழ்நாட்டுல பாஜக தலைமையில கடந்த தேர்தல பதினெட்டு பர்சன்ட் வாக்கு பதினெட்டு பர்சன்ட் மக்கள் தமிழர்கள் இல்லைன்னு சொல்லி போகிறீங்களா பதினெட்டு பர்சன்டேஜ் எண்பது லட்சம் வாக்குகள் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான கூட்டணி கொடுத்துருக்கும் தப்பான ஆட்களா தமிழர்கள் இல்லையா அந்நியம் தேசத்தவர்களா இந்த தமிழ் மண்ணில் பிறந்து வளர்ந்து ஆளான எண்பது லட்சம் மக்களுடைய கருத்தை நீங்கள் புறக்கணிக்க போகிறீங்க இல்லையா அவர்கள் ஒரு ஆள் இல்லைன்னு கருத போகிறீங்க இல்லையா ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர்கள் தலைமையிலான கூட்டணியில் மூணு எம்பி கிடச்சிருக்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அதிமுக தலைமையிலும் நாலு எம்எல்ஏ கிடச்சிருக்கிறாங்க தொண்ணூத்தாறுலயே தனியா பாஜக நின்று வந்து கன்னியாகுமரியில வந்து பத்மநாபுரத்துல வேலாயுதங்கிற எம்எல்ஏ வந்திருக்காரு நீங்க என்ன எல்லாரும் வந்து பாஜக இல்ல பாஜக இல்ல இல்லன்னு சொல்லிட்டே இருந்தா இல்ல கண்ணு பூனை வந்து கண்ணு முடிட்டா உலகம் இருந்துருமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை எம்எல்ஏ வருவாங்க பாத்துக்கிட்டே இருக்கு மக்களை வந்து என்னை பார்க்க விடாம தடுத்துட்டே இருக்காங்க துவக்க விழா ரெண்டாம் ஆண்டு துவக்க வந்து மாம்பழபுரத்தில் நடந்தது சிட்டிக்குள்ள நடத்த முடியாத ஒரு சூழல் மக்களை நான் சந்திக்கிறது தடுக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு இல்லை அது தேவையில்லாத விஷயம் தான் நான் முதல்ல சொல்லிகிட்டு இருக்கேன் திமுக வந்து அவரை நல்லா பெருசாக்குதுன்னு நான் பார்க்குறேன் அது வந்து அதிமுகவை பலப்படுத்துறதுக்கு பலவீனப்படுத்துறதுக்கு திமுக செய்கிற தொடர் சில சமயம் சீமானுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுக்கும் சில சமயம் பாஜக நல்ல ஸ்பேஸ் கொடுக்கும் சில சமயம் இந்த மாதிரி தடை பண்ணுறது மூலமாகவே தாவேக்காவுக்கு நல்ல ஸ்பேஸ் கொடுக்கும் அதன் மூலமாக தாவேக்கா ஒரு எழுச்சி பெறும் அதன் மூலமாக சீமானு எழுச்சி விடுவார் ஒரு பாஜக எழுச்சி வரும் அதன் மூலமாக அதிமுக வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அவர் ஸ்பேஸ் கிடைக்கும் அப்போ நாலு கட்சி சமநிலைக்கு வந்துடும் பெரும் கூட்டணியாக திமுக நிற்கும் இது அவங்க பண்ணபடியும் பியூட்டிஃபுல்லான டாக்டிக்ஸ் அதன் மூலமாக ஒரு தாவைக்காய் வளர்த்து தான் விடுக்கிறாங்க ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு வித்தியாசமான தேர்தலாக இருக்க போது டிவி கே வெஸ்எஸ் டிஎம்கே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அப்படிங்க அப்படி அவர் ஆசைப்படலாம் ஒரு தலைவர் அவர் கூட அதை சொல்லாட்டா வேறு என்ன வேறு யாரும் சொல்லாட்டா அவர் கூட திமுக கூட்டணி உடைஞ்சு இவர்கிட்ட ஒரு நாலு பேர் வந்தாங்கன்னா மும்முனை போட்டியாக இருக்கும் இல்லாட்டி இன்னைக்கு தேதிக்கு இருமுனை போட்டி தான் அதிமுக கூட்டணி வெர்எஸ் திமுக கூட்டணி அது இருமுனை போட்டி தான் அங்கே தாவேக்காவுக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஒரு பெரும் சவால் காத்திருக்கு அது வந்து அஞ்சு முனை போட்டிங்கிறது நாலு முனை போட்டியாக சுருங்கி இருமுனை போட்டியாக மாறிடும் ஒருவேளை திமுக கூட்டணியிலிருந்து ரெண்டு பேரை எடுத்துட்டு தன்னுடைய கூட்டணிக்கு தாவேக்கா கொண்டு வந்துட்டாரு அப்படின்னா அல்லது சீமானோட கூட்டணி அமைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ அது மும்முனை போட்டியாக மாறும் அப்பையும் அது வந்து டைரக்ட் டைரக்ட் திமி தாவேக்கா வர்சஸ் திமுகங்கிறது இல்லை அட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம் இல்லை இன்னைக்கு அந்த ஸ்பீச்சில் அவர் திமுகவை சாடுறாரு அதே மாதிரி பாஜக விமர்சித்தாரு ஏடிஎம்கேவை எங்கேயுமே எந்த ரோலுமே பிளேஸ் கிடையாது தப்பு காங்கிரஸ் விமர்சிக்கல தப்பு அவங்க ஆட்சியில் இல்லை இல்லை அதில் வந்து நீங்கள் சும்மா நான் போய் ஏன் சொல்லல அவரே நான் பிஜேபியும் ஏந்துட்டு இருக்கீங்க கேட்குறேன் உங்களுக்கு சம்மந்தம் என்ன இருக்குது நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களை தேர்தலில் திட்டியிருந்தாலோ அல்லது சென்ட்ரல் கவர்மெண்ட் இஷ்யூஸில் திட்டிருந்தாலும் நான் புரிஞ்சுக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு நிதி வரலை அப்படின்னா நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன் சம்ம லோக்கல் வந்து நான் பாஜக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க அதுக்கு திட்டுறாங்க பாஜகவை அப்போ என்ன கணக்கு அதனால தானே அவர் சண்டைக்கு வந்தார் அண்ணாமலை நீங்கள் என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோமு சொன்னது சொன்னதுக்காக சொன்னார் இல்லை இப்போ அதிமுக ஒரு சைட்லைன் பண்ணுறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல டிவிக்கே டிஎம்கேனவா அப்போ அதிமுக அவர் குறைச்ச மதிப்புடன் அதை சைலைன் பண்ண பார்க்கறாரு அதிமுகவை சர்பாஸ் பண்ணுற இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தாவேக்கா இருக்காது எந்த கூட்டணி வச்சாலும் இல்லை அதை நம்ம இப்பயே சொல்லிட முடியுமா ஏன்னா இன்னும் அவர் வந்து அவன் தெரியாமல் சொல்லிட்டேன் தப்பாச்சுன்னா மன்னிப்பு கிளிப் எடுத்து போட்டு காட்டுங்க ஆமாம் தப்பா சொல்லிட்டேன் மனு இன்னும் அவர் மக்களையே சந்திக்காத போது ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் வரும் அப்படின்லாம் வந்து பேசுகிறேன் ஆறு டு பத்து நானே கணிக்கிறேன் அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் சொன்னேன் ஆறு டு பத்துங்கிறது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சொல்லலை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு தான் சொல்கிறேன் அது மாறணும்னா நிறைய விஷயங்கள் மாறும் இன்றைக்கி அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சுல்ல அப்போ வந்து இது திமுக வேண்டாங்கிறவங்களுக்கான பெருவாய்ப்பு அதிமுக வந்துருல்ல அதிமுக அதிமுக பாஜக பாமக தேமுதிக தமாக இவங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அல்லது கிருஷ்ணசாமின்னு எவ்வளோ பேர் இருப்புறாங்க அது ஒரு திமுக வலுவான கூட்டணியாக இருக்கும்ல திமுக சவால் விடக்கூடிய கூட்டணியாக இருக்கும்ல அப்போ வந்து திமுக வேண்டாம்னு நினைக்கிறவங்களுக்கான பெருவாய்ப்பு அதிமுக கூட்டணி மாறும்ல அப்போ இவருடைய முக்கியத்துவம் குறையும்ல அட் எனி பாயிண்ட் ஆஃப் டைம் அதிமுகவை இடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இல்லை அவர் எப்படிப்பட்ட கூட்டணி அமைச்சாலும் அவர் சீமானோடு சேர்ந்து அமைச்சாலும் காங்கிரஸ் திமுக கூட்டணியை உடைச்சி ஒரு ரெண்டு கட்சியில் அங்கே கொண்டு வந்தாலும் அது அதிமுக நல்லா இருக்கும் கேம் நான் வந்து முன்முனை போட்டி சொல்லிடுறேன் நான் வந்து இன்றைக்கி தேதிக்கு இருமுனை போட்டி முன்னாடி அஞ்சு முனை போட்டி இருந்துச்சு நான் உங்களுக்கு சொல்ல நல்லா போய் என்னென்ன டவுட் பண்ணு கரெக்டாக சொல்ல புரிஞ்சுங்க அன்னைக்கு அஞ்சு முனை போட்டி திமுக கூட்டணி இவர்சிஸ் நாலு பேர் இன்னைக்கு வந்து அது இருமுனை போட்டியாக மாறிடுச்சு அதில் திமுக கூட்டணி உடைஞ்சால் அது மும்முனை போட்டியாக மாறும் அண்ணன் சீமானுக்கு செலஞ்சு ஒரு பேச்சுக்கு திமுக கூட்டிலேருந்து ஒரு ரெண்டு கட்சி ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு விடுதலை சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன் அப்போ அண்ணன் சீமான் உள்ள வந்துடுறேன் அப்போ விஜய் தலைமையில் ஒரு கூட்டணி அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி திமுக வலுவான மும்முனை போட்டி ட்ரைக்கான அன்னைக்கும் அது அதிமுக முந்தாத்துக்கு நகராது அதான் இன்றைக்கி விஜய் பேசுவதுக்கு முன்பாக ஆதவ் அர்ஜுன் வந்து சில கருத்துக்களை வந்து பதிவிட்டார் மதிமுகவினுடைய இன்றைய நிலை விடுதலை சிறுத்தைகளினுடைய இன்றைய நிலை கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராட்டினா வந்து அரசு பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியாக டீ பண்ணி நீங்களாம் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் மறைமுகமாக மற்ற கட்சிகள்லாம் குறித்து வந்து ஆதவ் அர்ஜுன் ஏற்கனவே கட்சி அறிமுக மாநாட்டில் போட்ட தூண்டில் வந்து எந்த மீனும் சிக்கல் அப்படிங்கிறனால திரும்ப தூண்டில் வேறு மாதிரி போட்டு பார்க்குறாங்க அவ்வளோதான் அதுதான் வந்து மீன் கிடைக்கல அப்படிங்கிறத திரும்பி போட்டு பார்க்குற ஒரு முயற்சி தான் வேறு இந்த மாதிரி ஸ்பீச் மூலயமா திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சி தலைவர்கள் அந்த மாற்று சிந்தனைக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா இன்றைய இல்லை இன்னமும் அப்படி வரமாட்டாங்க அவங்களுக்கு வந்து அதிமுக ஏதாவது ஸ்பேஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க அதிமுக பாஜக கூட்டணி வராமல் போச்சுன்னு எதாவது ஸ்பேஸ் இருக்கான்னு பார்ப்பாங்க அவங்களுடைய முதல் ப்ரிஃபரன்ஸ் ஏடிமிக்கா இருக்கும் திரு திருமாவளவர்கள் ரொம்ப ஓப்பனாகவே சொன்னார் ஆட்சியில் பங்குங்கிறத நீங்கள் சொல்கிறதுக்கும் அதிமுக சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னாரு அன்னைக்கே அவங்களுக்கு இந்த மாநாட்டு பகுதியில் ஏன்னா அதிமுக ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ள கட்சி அப்போ தாவேக்கா இன்னும் போக வேண்டிய தூரம் அதிகம் இருக்குது அதனால் அந்த ஆஃபர் வேறு இவங்க கொடுக்குற ஆஃபர் வேறுங்கிறவங்க புரிஞ்சுக்கிறாங்க ஸோ வந்து அந்த கூட்டணி உடஞ்சா நல்லாயிருக்கும் கேம் அதாவது தேர்தல் களம் அதுக்கு நல்லாயிருக்கும் அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும் அதனால் வந்து ஏற்கனவே திரு விஜய் வந்து நேரடியாக ஒரு பிட்ட போட்டு பார்த்தாரு இப்போ திரு ஆதவர் இன்னொரு பிட்டை போட்டு பார்க்குறாரு அது தோணில் வந்தால் அதுக்கு இது காரணமாக இருக்காது வந்தால் அங்கே உள்ள கசப்புகள் அவங்களுக்கு காரணமாக இருக்கலாம் ஏன்னா இது வந்து கூட்டணி தொகுதி பங்கீடு இடஒதுக்கீடு வரைக்கும் அதில் வந்து நிறையா இருக்குது இல்லை கேம் இருக்குது ஸோ இன்றைக்கி அப்படி அடிச்சு அடிமையில அடி வைத்தால் அம்மி இந்நகரன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி மெதுபுதான் புதனை நகர்த்திட்டே இருக்கலாம் நாளைக்கு வந்து நான் கேட்ட சீட்டு கொடுக்கல இப்போ மதிமுக வந்து கடந்த முறை உதயஸ்வரி சின்னத்திலேயே போட்டிகிட்டுட்டாங்க அதில் வந்து இந்த மாதிரி மாட்டேன்னு சொல்லலாம் எல்லாருக்கும் இதே முறை கடந்த முறை மாதிரி ஆறு சீட்டு கொடுத்தா எல்லா கட்சியுமே ஒத்துக்க முடியாதுல்ல எங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்குது ஆஃபர் அதிகமாக இருக்குது அப்படின்னு எல்லாருமே ஆறுக்கு ஒத்துக்க மாட்டேங்கலாம் எல்லாருக்கும் பத்து பத்து நாளே உங்களுக்கு வந்து ஐம்பது அறுபது சீட்டு தனியாக போயிடும் அந்த மாதிரி ஒரு தொகுதி எத்தனை தொகுதிங்கிறது அப்புறம் வந்து எனக்கு இந்த தொகுதி கொடுங்கன்னு நாலு பேர் கேட்பாங்க அப்ப எந்த மாதிரியான சிக்கல் வந்தா அப்படி வருமே தவிர அதற்கான கதவா நாங்க திறந்துருக்கோங்கிறது இப்ப திரு ஆதவர்ஜுனா ஸ்பீச் மூலமா உறுதியாகவே தவிர அவர் அழைக்கிறார் வாரியன்னு அப்படி ஒன்று நடக்காது கூட்டணிக்கு வரலாம் இல்லையா அப்படின்னு கூட அதையுமே இன்னைக்கு பேசுறாருல்ல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கூட்டணிக்கு வரலாம் இல்லையா அப்படிங்கும் போது அப்போ இன்னும் அந்த கூட்டணி ஆட்சி குறித்து அவர் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காரு அதிமுக சேர்ந்துருச்சுல பாஜக கூட அவங்க இல்லைன்னு வேற போட்டு நம்ம வந்து குறைஞ்சபட்சம் நம்ம பாஜக முந்தலாம் சீமானம் முந்தலாம் திமுக அதிமுக அடுத்து மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லலாம் ஒரு ஹோப் கொடுக்கலான்னு ஒரு குரோத் குறிக்கலாம் உங்களுக்கு புரியுங்களா மூன்றாவது இடத்துக்கான போட்டியில் நீங்கள் வந்து நிற்பீங்க அப்புறம் நீங்கள் முப்பத்தொன்று தேர்தல் நோக்கி நகரலாம் இருபத்தொம்போல சாரி ஆமாம் இருபத்தொம்போது சில கிமிக்ஸ் பண்ணலாம் அடுத்து பண்ணலாம் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு இருக்கும் மூணாவது இடம்னாலே நல்ல இடம் தானே நீங்கள் ஒரு இந்த இத்தனை கம்யூனிஸ்ட் கட்சியில் தாண்டி காங்கிரஸ் கட்சியை தாண்டி தாவக்கா நாம் தமிழர் தாண்டி பிஜேபி தாண்டின்னு போய் நின்றுமில்ல அப்போ வந்து இவர்கள் சேராத போது அந்த வாய்ப்பு இருந்தது இப்போ இவங்க சேர்ந்துட்டதுனால என்டிஏ வந்து லார்ஜர் ஆச்சு முன்னாடி வந்து பிஜேபிகிட்டே இருந்த பாமக இங்கே போயிருக்கும் எங்கே அதிமுக அதிமுக இந்த தேமுதிக பிஜேபிக்கு போயிருக்கோம் இந்த ராஜ்யசபா சீட் கொடுக்க மாட்டேங்கிறதுனால இப்போ ரெண்டு பேருமே ஒன்றாயிட்டனால இவங்க ரெண்டு பேருக்குமே வர வழியெல்லாம் போயிருது இப்போ திமுக கூட்டணி ஏதாவது உடஞ்சாதான் இங்கேருந்து யாராவது போவாங்களான்னு பார்க்கக்கூடிய பாமக வந்து திமுக கூட போமா தேமுதிக வந்து திமுக கூட போமாங்கிற வாய்ப்பெல்லாம் வரும் அது திமுக கூட்டணி உடஞ்சா மட்டும்தான் அப்போ திமுக கூட்டணி இன்றைக்கு இருக்குது இன்டாக்டாக இருக்குது நம்ம பேசிட்டு ரெண்டு மிதடம் வரைக்கும் அது அப்படியே இருக்குன்னு இப்போ என்டிஏ கூட்டணி அமைஞ்சு போச்சு இது செகண்ட் லார்ஜஸ்ட் ஆயிடுச்சு அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக தாவேக்காவுக்கோ நாம் தா நாத்தாக்காவுக்கோ வாய்ப்புகள் குறையும் இல்லை இன்றைய நிலையில் அப்போது தமிழக வெற்றிக் கழகம் தனிச்சு விடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாமா இவர்கள் சேர்ந்ததுனால அவர்களுக்கு சவால்கள் இருக்குதுன்னு சொல்லலாம் அவருக்கு வந்து கூட்டணி அத்தியாவசியமாகிறதுன்னு சொல்றோம் கூட்டணி இல்லைன்னா டிசாஸ்டரா முடியும்னு சொல்கிறேன் அவர் சொல்வது போல யாராவது வருவாங்க அப்படின்னு உங்களால் எதுவும் யூகிக்க முடியாது அவர் வந்து அண்ணன் சீமான்ட்ட பேசுனா ஒரு வாய்ப்பு சீமான் வந்து அதை ஏற்றுக்கிடுவார் அவருக்கு வந்து பணம் செலவு பண்ணுறதுக்கு இடம் இது மாதிரிலாம் தேவைப்படுது இது வந்து தாவேக்கா வந்து நாம் தமிழர் கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணால் ஒரு நல்வாய்ப்பாக இருக்கும் அது வந்து தாவேக்காக்கும் பலன் தரும் நா பலன் தரும் இப்போ வந்து திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாங்க பெரியார் தூக்கி பிடிக்கிறாங்கிற ஒரு பிரச்சனை வந்து சீமானுக்கு உருத்தும் ஆனால் அதை வந்து ஒரு லாட்ட ஒரு சட்டலாக கொண்டு போகிற மூலமாக அதை சமாளிச்சிட முடியாது அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்காது அதை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு அது கொள்கை ஐடியாலஜிக்கலாகவே வந்து ரெண்டு உரிமையே இளைஞர்கள் ரெண்டு பேருமே அக்ரஸிவ் ரெண்டு பேருமே ஆளுக்கு பக்கம் போனாங்கன்னா அவங்க வந்து ஒரு வலுவான மூன்றாவது அணியாக இன்றைக்கி தேதிக்கே வந்துடுவாங்க ரெண்டாவது அணியாக வர்றாங்களா அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கணும் முதலனியாக வர்றதுக்கான வாய்ப்பில்லை இப்படி வந்து சேர்ந்துட்டாங்கன்னா அப்போ திமுகலேருந்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும் அப்போ இப்போ நம்ம சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்னு இன்னும் இங்கே ஒரு எட்டரை வந்து உறுதியாக எட்டு வந்து உறுதியாக இருக்குது அவருக்கு வந்து ஒரு பத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க பதினெட்டு இங்கேயே ஃபார்ம் ஆயிடுச்சு ஸோ நம்ம ஒரு அஞ்சு கொடுத்தோம்னா கூட ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாள் வந்துடும் அப்போ நமக்கு தொகுதிகள் சில கன்வெர்ட் ஆகும்னு சில பேர் அங்கே ஆசைப்படலாம் அப்போ இன்றைக்கி வந்து ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் தாவேக்கா இருக்கிறது அதனால தான் இந்த தூண்டில் வலுவாக மீண்டும் மீண்டும் இறங்குகிறது இப்போது அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு இது வரைக்கும் அந்த கூட்டணி சம்பந்தமா ஒரு உறுதிப்படுத்தலை இப்போ நீங்கள் கூட வந்து என்டிஏ கூட்டணியில் அதிமுக வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இன்னும் நாலு இருக்கு ஒரு வருஷம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாரு அவங்கெல்லாம் நாலு பார்த்து நட்சத்திரம் பார்த்து சொல்லுவாங்க அது எப்போ சொல்லணுமோ சொல்லுவாங்க அது வந்துருச்சா நீங்கள் பார்க்க போறீங்க இந்த தமிழக வெற்றியத்தினுடைய அந்த நிகழ்ச்சி நடக்குது சட்டப்பேரவையில் உதயநிதி ஸ்டாலின் வரக்கூடிய நாட்களில் ஜூனியருக்கான ஹாக்கி உலகக்கோப்பை போட்டி தமிழ்நாட்டில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அது மட்டும் இல்லாமல் அவர் சார்ந்திருக்கக்கூடிய துறை சார்ந்த அறிவிப்புகள் இன்றைக்கி வெளியாகும் சட்டப்பேரவையில் என்ன நீங்கள் கேட்குறீங்க ஒரு மானிய கோரிக்கை அவர் ஒரு துறை அமைச்சர் அவர் மானிய கோரிக்கையில் அவர் வந்து என்னென்ன பண்ண போறேன்னு சொல்கிறார் அது வரவேற்க வேண்டிய விஷயம் நல்ல விஷயம் செய்யணும் விளையாட்டு இன்னும் ஊக்கப்படுத்தணும் இதில் எனக்கு புரியல இன்றைக்கி மானிய கோரிக்கைக்கும் தாவேக்கா அறிவிச்சதுக்கும் எனக்கு என்ன ஓடுங்க இல்லை நான் அறிவிச்சது கேட்கல விஜயனுடைய இந்த நிகழ்ச்சி அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த ஸ்பீச்சு அப்போது உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி என்ன என்ன கேட்டு பேட்டி வந்தீங்க இன்னைக்கு வந்து உதயநிதி சாருடைய மானிய கோரிக்கை சார் விளையாட்டு துறை பற்றி பேட்டி கேட்டு வந்தீங்களா இல்ல இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக கேட்டீங்க அவ்வளோதான் அது தெரியும்ல விளையாட்டு ஒரு நாலு அறிவிப்பு வந்து அது வந்து தலைப்பு செய்தி அது வந்து ஒரு செய்தியாகவும் முக்கியத்துவமாகவும் நல்லதுதான் வேர்ல்டு ஜூனியர் கிடக்கட்டும் சீனியர்ஸ் நடக்கட்டும் எல்லா விதமான விளையாட்டு நடக்கலாம் தமிழ்நாட்டுக்குரிய விளையாட்டு வரையில் ஸ்வேஸ் அது அது வரையறுக்கத்தக்கது அதில் வந்து பொலிட்டிக்கலாக இம்பாக்ட் என்ன இருக்காது இல்லை இன்றைக்கி அந்த விஜயனுடைய ஸ்பீச்சை திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் எப்படி நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க ஒன்றும் விசேஷமான முக்கியத்துவம் கொடுக்கணும் அவங்க அலையன்ஸ் யாரும் போய் வாங்கலாம் மட்டும் தான் ஒவ்வொருத்தர் ஸ்பீச்சுக்கெல்லாம் வருக யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க திமுகவில் நம்ம இதுக்கு இன்னைக்கு கண்டென்ட் கிடைக்குமா தமிழில் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரே கணக்கு திமுக குறிப்பு வந்து அதிமுக கூட்டணி அமைஞ்சிருச்சுங்கிறது அவங்களுக்கு ஒரு கவலை தரக்கூடிய விஷயம் இதை மாதிரி இன்னொரு கவலை தர முடியும் விஷயம் நடந்துடக்கூடாது நான் ஏற்கனவே சொன்னேன் அதிமுக கூட்டணி இல்லாமல் யாருக்கும் வெற்றி இல்லை நான் தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்போ அதிமுக ஒரு கூட்டணியை ஃபார்ம் தனியாக இருந்துச்சு இன்றைக்கி ஒரு கூட்டணி போக முடியும் அந்த கூட்டணியில் திமுக கூட்டணி இணையான கட்சியில் அங்கே இருக்குது அங்கே ஒரு கட்சி சொன்னால் இங்கே ஒரு கட்சி சொல்லும் அங்கே ஒரு கட்சி சொன்னால் அப்படியே எல்லாத்துக்கும் இணையாக ஒரு கட்சிகள் அப்போ இது வந்து ஒரு இணையான கூட்டணியாக நமக்கு இணையாக செலஞ்சு வாங்குன்னு கோலப்படும் இது ஒரு கவலை வந்துருச்சு சரி ஓகே விஜய் இருக்காரு சீமானுருக்காரு அவங்க ஓட்டு பழக்கிற நமக்கு பிரோஜனப்படும் நினைக்கலாம் இப்போ திமுக கூட்டணி உடஞ்சிருச்சு பெரிய விஷயம் அப்போ திமுக கூட்டணி யார் வழியே போகாமல் இருக்கிற வழியும் மேலும் கூட்டணி ஸ்பேஸ் பேசுகிறாங்கிற வாய்ப்பு தான் பார்ப்பாங்களே தவிர அவங்க விஜய் என்ன பேசினாரு சீமான் என்ன பேசுகிறாரு ஈபிஎஸ் என்ன பேசுகிறார் அதெல்லாம் கோலப்படுவாங்க ஏடிஎம்கே கூட்டணி அமைஞ்சிருச்சு அது அவங்களுக்கு தெரியும் அப்போ நம்ம கூட்டணி என்ன பண்ணுறது இவ்வளோ தான் பார்ப்பாங்க அவங்க வந்து தே திங்க் இன் வைடு ஸ்கேல் லார்ஜர் ஸ்கேல் அவங்க வந்து ஒவ்வொரு நாள் சாயந்தரம் உட்காந்து என்னென்ன ஸ்பீச் வந்திருக்கு அப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க அதுக்கு பின்னாடி வந்து நிறைய டீம் இருக்கு இல்லை இப்போ சீமான் இந்த ஸ்பீச்சை வந்து பார்த்துட்டு அவர் எதுவும் அவர்கிட்ட பேசுறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா அவர் சீமான்லாம் யார்கிட்டையும் பேச மாட்டார் விஜய் பேசுனாருன்னா பேசுறது டிசிமெண்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லப்படாது அதில் ஒன்றும் இருக்குது அதில் வந்து ரெண்டு அலையன்ஸ் சேர்றாங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப பெரிய கண்டெக்ஷன் ஏற்படும் அதில் வந்து எந்த குழப்பமும் கிடையாது பெரியார் திராவிடம் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் சாதாரணமாக ஆக்கிக்கிட்டாங்கன்னா அது இயல்பான கூட்டணியாகவே மாறும் ரெண்டுக்குமே வந்து ஜாதக பொருத்தம் நல்லா தரும் முதலமைச்சர் அப்படிங்கிற போது அங்கே ஒரு சிக்கலார் அது அப்புறம் பார்த்துக்கலாம் ஒரு பேச்சுக்கு நீங்கள் அதில் நூற்றி பதினேழு நூற்றி ரெண்டு ரூபாய் பிரிச்சு கொடுவோம் யார் அதிகமான சீட்டு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பிரதான சீக்கிரம் வச்சுக்கலாம் ஒன்றும் தப்பு கிடையாது இல்லை இப்போ தாவேக்காவுக்கு சீமான் ஒரு ஆப்ஷனாக இருக்குது சீமானு அதை நினைப்பாரா அவருடைய மனநிலையில் தாவேக்கா கூட போகணும் அப்படி கூட்டணி இருந்தால் நல்லது தானே அது வேல் அடிஷன் தானே அவர் வந்து அதிமுக கூட்டணிக்கே முறை தப்பு இல்லைன்னு சொல்லுவேன் கன்வெர்ட் ஆகும் சீட்டு அவர் அதில் ஒரு முரண் முரண்பாடு இருக்கலாம் நான் வந்து நாலாவது கட்சி அஞ்சாவது கட்சி அறியப்பட்டு கூடாது முதல்ல அதிமுக ரெண்டாவது பாஜக மூணாவது பாமக நாலாவது நாத்தாக்கான்னு போயிடக்கூடாது அப்போ நான் வந்து ஃபோர்த் பிசனுக்கு போயிடக்கூடாது அங்கே ஒரு சங்கடம் இருக்கலாம் ஆனால் நீங்கள் கூட போனீங்கன்னா உங்களுக்கு இணையான ஒரு நூற்றி பதினேழு நீங்கள் நூற்றி பதினேழு நாலு அப்படின்னு வந்து நிற்கலாம் அப்போ வந்து யார் அதிகமாக வராங்க ஜெயிக்கிறோம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி இன்னும் ரெண்டு பேர் உள்ளே வந்து கூட்டணி வரதுக்கான வாய்ப்புகளும் லிட்டில் பிட்ட இருக்குது இதை நம்பி ஒருத்தராக இருந்தாங்கன்னு விஜய் மட்டும் நம்பி வரமாட்டாங்க சீமானை மட்டும் நம்பி வர மாட்டாங்க விஜய் சீமானை சேர்ந்தாங்கன்னா அதில் வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் ஃபார்மேஷன் ஒன்று வரக்கூடிய வாய்ப்பு அதுக்கு ரெண்டு பேர் வரலாம் அப்போ வந்து அது வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான இது வரைக்கும் வரலாறு காணாத ஒரு வலுவான போட்டி ஆரம்பிக்கலாம் ஓகே சார் நிறைய விஷயங்கள் கொடுத்து பேசியிருக்கோம் நன்றி